காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய முக்கிய செய்திகளை பார்ப்போம். ஈரானிலிருந்தும் மற்றும் ரஷ்யாவிலிருந்தும் ஆயில் வர்த்தகத்தை இந்தியா நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா கோரிக்கை வைத்து கொண்டே இருக்கிறது. அதனை கட்டாயப்படுத்தும் விதமாக ஐநூறு மடங்குக்கு மேல் வரி விதிக்க வேண்டும் என்றெல்லாம் அமெரிக்க அரசாங்கம் கூறிக்கொண்டிருக்கிறது. இதனை இந்தியா கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா இது போன்ற உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் இந்திய அரசாங்கம் பயப்படக்கூடாது. நாமல் அவர்கள் இருவருமும் வர்த்தகம் செய்வது நம்மளுக்கு நல்லது. ஏனென்றால் நம்மளுக்கு பக்கமும் அதாவது போக்குவரத்து செலவுகளும் மிக மிக கம்மி. இதுவே அமெரிக்காவிலிருந்து வரும் பட்சத்தில் நம்மளுக்கு போக்குவரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அத்துடன் அந்த போன்ற இறக்குமதி அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யும் பட்சத்தில் நம்மளுக்குத்தான் பொருள் இழப்பே தவிர அமெரிக்காவுக்கு அல்ல. அதுபோல் அவர்களுடைய ஆயிலுக்கும் ரஷ்யா மற்றும் ஈரானுடைய ஆயிலுக்கும் தன்மைகள் வேறு. அந்த தன்மைகள் தான் இதுவரை இந்தியாவில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அமெரிக்க அரசாங்கம் இதனை ஒரு பிளாக்மெயில் போல் பயன்படுத்துவதற்கு தான் இத்தனை ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறது. இதனுக்கு இத்த இத்தனைக்கும் முற்றுப்புள்ளி நிச்சயம் நமது பிரிக்ஸ் நாடுகள் நினைத்தால் வைக்க முடியும். ஆனால் என்னோ காரணம் என்று தெரியவில்லை. இதில் இந்தியாதான் மூல காரணமாக இருக்க வேண்டும் என்று எமது நம்பிக்கை. அமெரிக்கா டாலரையே வர்த்தகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவிற்கென்று சுய கௌரவம் இல்லை என்று இன்னும் நினைக்கிறேன். இந்தியா இந்த கூட்டினை மாற்றி நாமல் ஐந்து நாடுகளும் ஐந்து கரங்களாக ஒற்றுமையுடன் இருந்தால் அமெரிக்கா என்ன உலகமே அசைத்து பார்த்தாலும் எவராலும் இந்தியாவையோ ரஷ்யாவையோ சீனாவையோ பிரேசிலையோ சவுத் ஆப்பிரிக்கா அசைக்க முடியாது. இதில் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் மட்டுமே ஒன்று கூடி வாழ முடியும். ஆனால் ஒவ்வொருத்தனும் தனிப்பட்ட பாதையில் சென்றால் இந்த அமைப்பு இருப்பதற்கே லாய்க்கில்லை என்றுதான் கூற வேண்டும். அதனால் இந்த அமைப்பில் இருப்பவர்கள் புரிந்து கொண்டு இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பிரிக்ஸ் அமைப்பை வலுப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். பங்களாதேஷில் யூனிஸ் அரசாங்கமானது மேலும் மேலும் தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறது. தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவதைப் போல் மரண தண்டனை போன்ற க அதாவது தவறே செய்யாத ஒரு முன்னாள் பிரதமருக்கு மரண தண்டனை என்று போலியான ஒரு கூட்டமைப்பை வைத்துக்கொண்டு தீவிரவாதிகளின் கூடாரமாக தற்போதைய பங்களாதேஷ் உள்ளது. பங்களாதேஷ் மீது கடுமையான நடவடிக்கையை இந்தியா மேற்கொள்ள வேண்டும். இதற்கு துணை போகிற யாரையும் இஸ்ரேலை போல் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். ஒவ்வொருத்தனையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற பங்களாதேஷ் போன்ற ஈனப்பிறவிகள் மீண்டும் இது போன்ற செயலில் ஈடுபட மாட்டார்கள். ஆனால் நாம் இதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் அவர்கள் கொடைச்சல் கொடுப்பதற்போல் அவர்கள் வளர்ந்து கொண்டே இருப்பார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் கூடிய விரைவில்.
வெஸ்ட் பெங்கால் கூடிய விரைவில் பாஜக அரசாங்க வசம்தான் வர வேண்டும். ஏனென்றால் தற்போதைய மம்தா பானர்ஜி அவர்கள் பங்களாதேஷ் முஸ்லீம்களுக்கு துணை போகிறார்கள். இதனால் தான் இத்தனை தீவிரவாத அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சிந்தித்து பார்க்கலாம், எப்படி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அளவுக்கு டிஎன்டிஏ என்று ஒரு பாம் வெடிமருந்தை இந்தியாவிற்குள் கொண்டு வர முடியும்? பங்களாதேஷ் மட்டுமே முடியும். ஏனென்றால் அவர்கள் வழிதான் இன்னமும் எந்த ஒரு எல்லை கட்டுப்பாட்டு கோடுகளுமே எதுவும் சரியானதாக கிடையாது. எவன் வேணாலும் அங்கிருந்து இங்கே வருகிறான், இங்கிருந்தும் அங்கும் போகிறார்கள். சிந்தித்து செயல்படுங்கள் மக்களே, அரசாங்கமே சிந்தித்து பாருங்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வர அல்லது நமது மம்தா பானர்ஜி அரசாங்கமே இதனை முன்னெடுத்து அவர்களை ஒடுக்க வேண்டும். காவல்துறையை கண்காணிப்பு அதிகப்படுத்த வேண்டும் எல்லைகளில். ஆனால் அது போன்ற செயல்கள் செயலாமல் எதிர்க்கட்சிகளையும் ஆளுங்கட்சியுமே இதுவரை குறை கூறிக்கொண்டிருக்கும் திரு மம்தா பானர்ஜி போன்ற தலைவர்கள் இருக்கும் பங்களாதே வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்களில் உஷாராக நமது இராணுவம் கண்காணிப்பில் ஈடுபடுத்தல் வேண்டும். அதற்கப்புறம் சீனா, தைவான் இரண்டு நாடுகளுக்குமே பார்த்தீர்கள் என்றால் மீண்டும் ஒரு உச்சக்கட்ட ஒரு பதட்டம் ஏற்பட்டுள்ளது. சீனா பயணிகளை இருவரை கைது செய்துள்ளனர். காரணம் என்னவென்று தைவான் கூறுகிறார் என்றால், இவர் இருவரும் எங்கள் நாட்டில் சதி செயலை செய்ய வந்தார்கள் என்று கைது செய்துள்ளனர். இதெல்லாம் தேவையற்ற செயல். என்னை போன என்னை கேட்டால் இதற்கு பேச்சுவார்த்தை மட்டுமே தீர்வாக இருக்கும். இதனை தைவான் அரசாங்கம் மேற்கொண்டு செயல்பட்டால் அவர்களுக்கு தான் நல்லது, இல்லை என்றால் அவர்களுக்கு தீங்காக முடியும். இதனையும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் பார்க்கலாம், ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பிரச்சனையில் சொல்லப்போனால் போலாண்டில் ரயில் பாதைகளை தகர்த்துள்ளனர். யார் என்று பார்த்தால் உக்ரைனிய நாட்டைச் சேர்ந்தவர்கள்தான். ஆனால் போலாண்டு அரசாங்கம் இதற்கும் காரணம் ரஷ்யா தான் என்று கூறுகிறார்கள். சரியான வடிகட்டின முட்டாள்கள் போல் இருக்கிறார்கள் போலாண்டு அரசாங்கம். போலாண்டு அரசாங்கம் என்றில்லை, நேட்டோ படைகளே அப்படித்தான் இருக்கிறது. ஒரு கற்பனையான உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் மர்ம ட்ரோன் எங்கள் நாட்டை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் கூறுகிறார்கள். அவர்களை எந்த ஒரு ட்ரோனுமே அவர்களை கண்காணிப்பது கிடையாது. இவர்களாகவே அப்படி கற்பனையால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யாவை எப்படியாவது தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் கற்பனையில் வாழ்கிறார்கள். ரஷ்யாவை இவர்களால் கொண்டு வர முடியாது. ரஷ்யாவின் பா காலடியில் தான் இவர்கள் வந்து விழ வேண்டுமே தவிர அவர்களெல்லாம் செல்ல மாட்டார்கள். இதனை மனதில் வைத்து கொள்ள வேண்டும்.
இன்றைக்கு இந்த கூமுட்டையின் அதிபனை வைத்துக்கொண்டு செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் வருங்காலத்தில் அனைவரும் ஐரோப்பிய மக்களும் அமெரிக்க மக்களும் கண்ணீர் சிந்த போகிறார்கள். இதனை குறித்து வைத்து கொள்ளுங்கள், இது நடக்கப் போகிறது. இன்னைக்கு இருக்கும் அமெரிக்க அதிபனும் உக்ரைன் அதிபனும் ஒரு கூமுட்டையனுக்கெல்லாம் கூமுட்டையர்கள் போன்று நடித்து கொண்டு தன் சுய லாபத்தை சுய லாபத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன் குழந்தைகள், தன் பேரன்கள் அனைத்தையும் பாதுகாப்பு வைத்து கொண்டு இருக்கிறவனுக்கெல்லாம் வரி அல்லது போருக்கு செல்லுங்கள் என்றெல்லாம் கூவிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு அந்த நாட்டுடைய மக்களே தண்டனை அளிப்பார்கள். உதாரணத்திற்கு அமெரிக்காவில் தற்போதைய நடந்த தேர்தலில் ஆளும் தரப்பு படுதோல்வி அடை த சந்தித்தது. இதனை அறியாமல் மீண்டும் மீண்டும் அந்த வித்துப்போன அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் தவறு செய்து கொண்டே இருக்கிறான். நீங்கள் செய்து எழுதி வைத்து கொள்ளுங்கள், இது போன்ற ஒரு கூமுட்டை அதிபர் எந்த ஒரு நாட்டிலும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த நாட்டிற்கு கேடு என்று இந்த இரு தலைவர்களும் உதாரணமாக உள்ளன. ஐரோப்பிய ஒன்றியமும் இது போன்ற தவறினைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் அவர்களுக்கு இதற்குரிய பாடத்தினை அந்த நாட்டு மக்களே கற்பிப்பார்கள். பொறுத்திருந்து பாருங்கள். இஸ்ரேலில் இன்று துப்பாக்கி சூடு நடந்துள்ளது. மர்ம நபர்களால் துப்பாக்கி சூடு நடந்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் இராணுவம் சுதாரித்து கொண்டு அவர்களை எலிமினேட் செய்துள்ளனர். நன்றி, வணக்கம்.